ஒரு வழியாக அடுத்து ஏதாச்சும் ஒரு பெரிய திருப்பம் நடந்தே தீரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அரசியுடைய கல்யாண ட்ராக்ல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உண்மையை இப்போ ஒத்துக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸை வச்சுட்டாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் ஒரு பொண்ணு பின்னாடி வேணும்னே வந்து அந்த பொண்ணை பைக்கில் ஏற்றிட்டு கூப்பிட்டு வந்தார் இப்போ இந்த குமரவேல். அதை வந்து இந்த குழலி, மீனா அந்த கதிரை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக தான் பண்ணார். ஆனால் அவங்க அதுக்காகவே வெயிட் பண்ணி சண்டையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றி மாற்றி வந்து கை கலப்பாயி கடைசியில் வந்து நான் ஒரு பொண்ணு என்னடா, எத்தனை பொண்ணு வேணா கூட வேணாலும் சுற்றுவேன்டா, உங்களுக்கு என்னடா அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்க, என் தங்கச்சிக்கு துரோகம் பண்ண பார்க்குறியாங்க ஏய் அப்படின்னு இந்த பக்கம் எகிரிக்கிட்டு இருக்க, மாற்றி மாற்றி சண்டைகள், பிரச்சனைகள், சச்சரவுகள் அப்படின்னு போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதையில் கரெக்டாக எல்லாரும் வந்துடுறாங்க. ஃபேமிலி ரெண்டு சைடு ஃபேமிலியிலேருந்து வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து இவனை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார் இப்போ கதிர். ஏன்னா கதிருக்கு வந்து ஆத்திரம் தாங்க முடியல, இவர் சொல்கிறது கேட்கவே மாட்டார், என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே டக்குன்னு கல் எடுத்துகிட்டு வர வந்துட்டார் கதிர். உடனே ஐயோ வேணானா வேணானா, இவனுக்கு போய் இவன் மேலே போய் கல்லை தூக்கி போட்டு இவனை கொண்டு நீ வந்து உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்காதானா, எனக்கு உன் வாழ்க்கை முக்கியம்னா, இவன் எக்கேடு கெட்டா என்ன அப்படின்னா, ஏய் என்னம்மா உன் புருஷன் வேணா அடிச்சிட்டு இருந்தாங்க அப்போல்லாம் பேசாமல் இருந்தால் இப்போ ஏதோ அண்ணனை ஏதாவது சொன்னால் மட்டும் கோவம் வருதா உனக்கு அப்படின்னு வந்து இந்த பக்கம் சக்திவேல் கேட்க, இவனை என்ன செஞ்சா எனக்கு என்னங்கிறத நான் முன்னாடி இருந்து கேட்குறேன், இவன் என் புருஷனே கிடையாதுங்கிறாங்க. என்னம்மா சின்னதாக ஒரு பொண்ணு கூட சுற்றினாங்கிறதுக்காக இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு இந்த பக்கம் பாட்டி பேச, இந்த பக்கம் வந்து அதுக்கப்புறம் அந்த இவருடைய குமரவேலோட அம்மா வந்து மாறியெல்லாம் பேசும்பொழுது ஐயோ இல்லை என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்ட்டு இவன் இப்போ புருஷனே கிடையாதுங்கிறாங்க. சொல்லு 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 அப்படிங்கிறாரு குமரவேல். உடனே இப்போ சொல்லிடலாம்னு முடிவு பண்ணி இவங்க வந்து உண்மையவே சொல்லிடுறாங்க. இவன் என்னை கடத்திட்டு போனான், கடத்திட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து என்ன ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து கடத்திட்டு போய் வச்சுருந்துட்டு காலையில் கல்யாணத்தை நிறுத்தி உங்களை அவமானப்படுத்தணுங்கிறது மட்டும் தான் அவன் பிளானாக இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இந்த தாலியை எனக்கு நானே வந்து கழுத்தில் கட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய உண்மை அது. உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிட்டு இருக்கும்போதே பாட்டி டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, நீ வாமா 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 உள்ளார வாமா உள்ளார வாமான்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. ஓ சரி சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இந்த குடும்பமும் கிளம்ப பார்க்குது. நேராக உள்ளார போயிட்டு எங்கே அந்த பொண்ணை கூட்டு போறீங்க அப்படின்னு வெளில தர தரன்னு எழுத்துல போகணும். உடனே இப்போ பார்த்தா இப்போ திருப்பி சேர்த்து வச்சிருவாங்க போல. இதை வச்சே பேசி எப்படி இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சு இத்தனை நாள் இருந்துட்டீங்க, உனக்கு இத்தனை நாளாக வந்து உன் கழுத்தை நீயே தாலி கட்டியிருந்த இப்போ நீ கட்டுறா அப்படின்றவாங்க போல. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.